இந்த மாதிரியான ஒரு அரசியல் நெருக்கடி ஏற்படுத்ததான் சுமார் 60 கோடி ரூபாய் வந்து சிலருக்கு கொடுக்கப்பட்டதாகவும் அதனுடைய தொடர்ச்சி தான் வந்து சவுக்கு சங்கர் போன்றவர்கள் இன்னைக்கு வந்து ஒவ்வொரு கட்சி தலைவர்களையும் மாத்தி மாத்தி வசைபாடுவதும் மாத்தி மாத்தி வந்து துதி பாடுவதுமா இருக்காங்க. இதுக்காக செலவுப்பட்ட தொகை மட்டும் இப்போதைக்கு ஒரு 60 கோடி ரூபாய் அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவு நெருக்கடிகள்ன்றது வருகின்ற தேர்தலை வந்து வெற்றி பெற்று ஆக வேண்டும் என்ற கட்டாயம் வந்து திமுக அதிகமா இருக்கு அல்லது அதிமுக அதிகமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா அதிமுக தான் அதிகமான ஒரு முன்னெடுப்பு தேவைப்படுது. ஏன்னா கடந்த 5 ஆண்டுகளாக தொடர்ந்து தோல்வி முகத்தில் இருக்கக்கூடிய அவங்க இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக தீவிரமாக மக்கள் அலையோட ஒரு பெரிய பிரச்சாரத்தை தொடங்கி போயிட்டு இருக்காரு. அவருடைய கூட்டணியில பாமக போகும் என்ற சைகையை ஏற்கனவே வந்து அதனுடைய நிர்வாகிகள் தெரிவிச்சிருக்காங்க.
எத்தனை ஆண்டுகள் இந்த ரெண்டு கட்சி ஏமாத்திட்டு இருக்கான்னு சொல்ல வரேன். முன்னால இருந்தே ஐயா சொல்லிட்டு இருக்காரு, இன்னைக்கு அன்புமணி சொல்லிட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேர் சொல்லியுமே இந்த அரசுகள் ஏமாத்திட்டு இருக்கான்னு தான் சொல்ல வரேன் நான். கிட்டத்தட்ட பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பிக்கிற காலத்துக்கு முன்னிருந்தே ஏமாத்துறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பிச்சு டாக்டர் ஐயா அவர்கள் இந்த கோரிக்கையை எழுப்பி, அன்புமணி அவர்கள் இந்த கோரிக்கையை எழுப்பியும் கூட இன்னமும் ஏமாத்திட்டு இருக்கான்னு தான் சொல்ல வரேன் நான்.
மகிழ்நன் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் களம் நிகழ்ச்சியில் இன்று நம்முடைய கலந்துரையாட பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில கொள்கை விளக்க அணி துணை செயலாளர் திரு எடப்பாடி துரைசாமி அவர்கள் நம்மிடையே இணைந்திருக்கிறார். உங்கள் சார்பாக அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
தொடர்ந்து ஒரு செய்தி வந்து மக்கள் மத்தியில பரவலா பேசப்படுற செய்தி என்னன்னா, திமுக வந்து பல்வேறு கட்சிகளுடைய உள்ளடி வேலை என்பது போல பல கட்சிகளினுடைய சிதைவுக்கு காரணமா இருக்கு அப்படின்ற செய்தி அரசியல் பார்வையாளர்களால் பார்க்கப்படுகிறது. உதாரணமா பாட்டாளி மக்கள் கட்சி வந்து இன்னைக்கு 2 தலைமைகளின் கீழ் இயங்குகிறது. அதே மாதிரி மதிமுகவின் முக்கிய தலைவராக இருந்த திரு மல்லை சத்யா அவர்களுக்கும் அதனுடைய தலைவர்களுக்குமான பிரச்சனை. தேமுதிகவுல கிட்டத்தட்ட அப்படிதான். ஆனா அவங்க எல்லாம் ரொம்ப அவங்கள போய் பிரஷர் கொடுக்கல. ஏன்னா அது கட்சியை சின்னதான், 3 பேர் தான் அது கட்சி தலைமைன்ற மாதிரி இருக்கிறதுனால அதுல எதுவும் அவங்க கை வைக்கல. இப்படி ஒவ்வொரு கட்சியிலையும் தன்னுடைய ஆளுமையை உட்புகுத்தி தன்னுடைய மிகப்பெரிய எதிரிகளாக யாரும் இல்லாத அளவிற்கு பார்த்து கொண்டிருக்கிறது திமுக என்ற பார்வைகள் தான் இன்னைக்கு இருக்கு. அதிமுகலையும் அதே மாதிரி ஒரு செய்தி தான். அதிமுகவில் கூட அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக பலம் வாய்ந்த தலைவராக அந்த தொண்டர்களால் போற்றப்பட்டாலும் கூட தொடர்ந்து இன்னொரு செய்தி பரப்பப்படுது என்னன்னா, கொங்கு மண்டலத்துல வந்து இன்னொரு அணி இயங்குது, அதுக்குதான் வந்து அவர் தான் வந்து பலம் வாய்ந்த தலைவராக பின்னால வந்து சதி செஞ்சிட்டு இருக்காருன்னு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவும் ஒரு செய்தியை மக்கள் கிட்ட எடுத்துட்டு போறாங்க. இப்படி ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைய வந்து திமுகவுடைய அந்த பலம் வாய்ந்த கரம் வந்து செயல்படுதா அப்படின்ற ஒரு கேள்வி இன்னைக்கு இருக்கு. இப்ப நீங்க இதை எப்படி சார் எதிர்பார்க்கறீங்க?
திமுகவிலே பிரச்சனை இருக்கே சார்,
ம்.
பாமகவில தான் பிரச்சனை இருக்கா? அண்ணா திமுகவில தான் பிரச்சனை இருக்கா? மதிமுகவில தான் பிரச்சனை இருக்குதா? இல்ல மற்ற கட்சிகள் தான் பிரச்சனை இருக்கா? திமுகவிலேயே பிரச்சனை இருக்கு, பாரதிய ஜனதா கட்சியிலேயே பிரச்சனை இருக்கு. அண்ணாமலை தனியா செயல்படுறான்னு ஒரு குற்றச்சாட்டு பாரதிய ஜனதா கட்சியில இருக்கு.
இருக்கு இருக்கு.
திமுகவுல துரைமுருகன் நீக்கிட்டு வேற ஒருத்தரை பொதுச் செயலாளராக போட போறாங்க, டிஆர் பாலு போட போறாங்க, ஏவா வேலு பொருளாளராக போட போறாங்க அப்படின்னு திமுகவிலேயே பிரச்சனை இருக்கு. பிரச்சனை இல்லாத கட்சி எதுவுமே கிடையாது.
ஆமா.
இப்ப பாமகவுல ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனைக்கு திமுக தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. சிலர் என்னங்கிறாங்க, பிஜேபி தான் காரணங்கிறாங்க. இதுல எது உண்மைன்னு நாம எப்படி சொல்ல முடியும்?
ம்.
நாம போய் அங்க எங்கேயும் பக்கத்துல இருந்து பார்க்கலையே. ஆனா பாமக பிளவுபட்டால் அதை திமுக பயன்படுத்திக்கும், அதை பாரதிய ஜனதா கட்சியும் பயன்படுத்திக்கும், ஏன் அண்ணா திமுகவும் பயன்படுத்திக்கும்.
ம்.
அண்ணா திமுகவின் பிளவை திமுக மட்டும்தான் பயன்படுத்திக்குமா? பாரதிய ஜனதா கட்சியும் பயன்படுத்திக்கும். மதிமுகவில் ஏற்பட்ட பிளவுக்கு காரணம் மல்லை சத்யா. அங்க வந்து மகனை காப்பாற்றுவதற்காக மல்லை சத்யா வெளியேற்றுறதுக்கு வைகோ முடிவு பண்ணிட்டாரு.
ம்.
அதனால அது அவங்க கட்சிக்குள்ள இருக்கிற உட்கட்சி பிரச்சனைகள். இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சியில மட்டும்தான் பிரச்சனை இருக்கா? இந்தியாவில் இருக்க பல கட்சிகள் பிரச்சனைகள் இருக்கு. மகாராஷ்டிராவில் பாரதிய ஜனதா கட்சி உத்தவ் தாக்கரேவுடைய கட்சியை உடைச்சாங்க. அந்த கட்சி இன்னைக்கு ஆட்சியில் இல்லை.
ம்.
ஆட்சியில் இல்லைன்னு ஏற்கனவே பிரிஞ்சு போன ராஜ் தாக்கரேவும் உத்தவ தாக்கரேவும் ஒன்னா வராங்க
ஆமா.
இல்லையா? அதாவது அரசியல் மாற்றங்கள், அரசியல் பிளவுகள், அரசியல் ஒண்ணு சேர்றது, இதெல்லாம் தொடர்ந்து காலங்காலமா நடந்துகிட்டே தான் இருக்கு.
ம்.
அதிமுகவில் இருக்கிற பல முன்னாள் அமைச்சர்கள் இன்னைக்கு திமுகவிலே அமைச்சரா இருக்காங்களே.
அதெல்லாம் ஏன் யாரும் பேச மாட்டேங்கிறாங்க? நாம கேட்கறது திமுக காரணம் அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் அண்ணா திமுக உடைச்சிட்டு போனவங்க ஏன் திமுகவுல மந்திரியா இருக்கான்? அப்ப எதனால வந்து திமுக அவங்க மேல முதல்ல குற்றம் சாட்டினாங்க? இப்ப எப்படி திரும்ப அவங்கள ஏன் நீங்க அமைச்சர் ஆக்குனீங்க? கலைஞர் கருணாநிதி வந்து மதுவிலக்கு கொள்கையை அமுல்படுத்தலான்னு கலைஞர் கருணாநிதியை நேரடியாக சட்டமன்றத்தில் கேள்வி கேட்ட ஏவா வேலு எப்படி நீங்க மந்திரியா இருக்காரு? செந்தில் பாலாஜிக்கு எதிராக கரூர்ல போய் வந்து அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுக்களை வைத்த மு.க. ஸ்டாலின் மந்திரி சபையிலேயே செந்தில் பாலாஜி எப்படி மந்திரி ஆனாரு? ஒருவேளை நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி திமுகவுக்கு வந்து முதலமைச்சர் ஆனாலும் ஆகலாம் அப்படின்னு யாராவது பேசினாலும் பேசுவாங்க. அது முடியாதுங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா இத்தனை பேர் மந்திரி ஆகும்போது எடப்பாடி பழனிசாமி வந்து திமுகவுக்கு வந்து முதலமைச்சர் ஆக மாட்டாரா? அவருக்கு தேவை முதலமைச்சர் தானே. ஏன்னா உடனே நீங்க வந்து ஸ்டாலின் பிரதமர் ஆவான்னு கேட்டுற, உடனே ஸ்டாலின் பிரதமர் ஆயிடுவாருன்னு கேட்டுறாதீங்க.
ஆமா, எங்க இருந்தா என்ன?
அதனால இன்னைக்கு
இல்ல, ஏற்கனவே ஸ்டாலின் வந்து ஜப்பான் முதல்வர், ஜப்பான் துணை பிரதமர் எல்லாம் சொல்லி நம்ம வலைதளத்துல கிண்டல் பண்ண செய்தியெல்லாம் நமக்கு உண்டு. அதனால நீங்க சொல்றதை கூட நடந்தாலும் நடக்கலாம். அவர் ஒரு பிரமிப்புல அது மாதிரி கூட இருக்க வாய்ப்பு உண்டு. இதே பழனிசாமி தான் இன்னொரு செய்தி சொல்றாரு, 1000 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு நீங்க அவங்க திமுக ஓட்டு போட்டீங்க, நாங்க 1500 ரூபாய் தரலாம்னு இருந்தோம், அதை கெடுத்துக்கினீங்களே அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு இந்த பொதுமக்கள்ல. ஆக இவங்களுக்கு கொள்கையை விட இலவசம் தான் முக்கியன்றதை காமிக்குதா அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியிருக்குல்ல சார்.
இல்ல, இவங்கெல்லாம் இன்றைக்கு இருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் ஆகட்டும் அல்லது முதலமைச்சர் ஆகணும்னு துடிக்கிற எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், இவங்கெல்லாம் ஏல கம்பெனி நடத்த வேண்டியவங்க, ஆட்சி நடத்த வேண்டியவங்க கிடையாது.
ம் ம்
இவங்க ஏலம் விடுறாங்க. 1000 ஒரு தரம், 1000 ரெண்டு தரம், 1000 மூணு தரம். இப்ப இவரு 1500 ஒரு தரம், 1500 ரெண்டு தரம், 1500 மூணு தரம். என்ன சார் அரசியலா நடத்திட்டு இருக்காங்க? தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி திட்டங்கள், அதற்கான செயல்பாடுகள், அதை நோக்கிய அரசியல் பயணங்கள், தமிழ்நாட்டினுடைய தன்னிறைவு. இன்றைய கணக்குப்படி தமிழ்நாட்டில் வாழ்கின்ற வட இந்தியர்கள் 76 லட்சம் பேர்.
ம்.
இன்னொரு 76 லட்சம் பேர் வந்துட்டு ஆட்சியை அவங்க தான் தீர்மானிப்பாங்க.
ஆமா.
அப்புறம் தமிழ்நாட்டுல யார் வந்து முதலமைச்சராக இருப்பான்னு கேட்டீங்கன்னா ஸ்டாலின் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி கிடையாது.
ம்.
ஏதோ ஒரு சின்கான் வரும், இல்லைன்னா ஏதோ ஒரு பன்கான் வரும், இல்லைன்னா பானர்ஜி, இந்த மாதிரி ஏதோ ஒரு பேர் வரும். அவர் வந்து தமிழ்நாட்டுல முதலமைச்சரா இருப்பார். அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க, ஓ வடநாட்டுல இருந்து வந்து ஆண்டுட்டான், ஏன் அடுத்து வந்து வேற நாட்டுல இருந்து வந்து யாரும் ஆளக்கூடாதா அப்படின்னு அவங்க கேள்வி கேட்பான். அன்னைக்கும் நாம அதையும் ஆதரிச்சு பேசிட்டு இருப்போம். எப்படி இப்ப இந்தி ஆதரிச்சு பேசுறாங்கல்ல அந்த மாதிரி
ஆமா.
அவங்க என்ன கேட்கறாங்க, பிஜேபிக்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆந்திராவில இருந்து வந்து ஆண்டாங்க, கேரளாவில இருந்து வந்து ஆண்டாங்க, கர்நாடகாவில இருந்து வந்து ஆண்டாங்க, ஏன் உத்தரப்பிரதேசக்காரன் ஆளக்கூடாதா, மத்திய பிரதேசக்காரன் ஆளக்கூடாதா?
இல்ல சார். ம்.
எப்பதான்டா நாங்க தமிழன் ஆள்றது இந்த நாட்டை?
இல்ல, ஏற்கனவே மராட்டியர்கள் ஆண்ட பூமி தானே இது, அப்படி சப்பக்கட்டு கட்டுவாங்க.
தஞ்சை சரபோஜி மன்னர், தஞ்சை சரபோஜி மன்னர்கள் ஏற்கனவே மராத்தியர்கள் ஆண்டதுனால இது மராட்டியர்களுடைய புண்ணிய பூமின்னு சொல்லுவாங்க.
ம். ம். ஆமா, இது எங்களுக்கு புதுசு இல்லைன்னு சொல்லுவாங்க.
அதனாலதான் எப்படியாவது சிவாஜி ராவ் என்கின்ற ரஜினிகாந்தை வந்து முதலமைச்சர் ஆக்கலான்னு பார்த்தாங்க.
ம்.
அது பூம்புகார் மாநாட்டுல அந்த பலூன்ல டாக்டர் ஐயா ஓட்ட போட்டார், அது புஸ்வானமாயி போச்சு.
ம்.
அது வரைக்கும் டாக்டர் ஐயா, நான் சொல்லிடுறேன் சார், டாக்டர் ஐயா பூம்புகார் மகளிர் மாநாட்டுல பாபா படத்துக்கு எதிராக டாக்டர் ஐயா பேசுறதுக்கு முன்ன வரைக்கும் தமிழ்நாட்டுல இருக்கின்ற 100க்கு 99% அரசியல் கட்சிகள் எல்லாமே அன்னைக்கு ரஜினிகாந்தோடைய போயஸ் தோட்டத்துக்கு தான் படையெடுத்தாங்க.
இப்போ சமீபத்துல ம்.
தலைவா வா, தலைமை ஏற்கவா, நீ தான் எங்களுக்கு வழிகாட்டி, நீ ஆணையிடு, நாங்கள் செய்து முடிக்க தயாராக இருக்கிறோம் அப்படின்னு அரசியல நாங்கெல்லாம் பெரிய ஜாம்பான்னு சொன்னீங்களாம் போய் ரஜினிகாந்த் வீட்டுக்கு முன்னாலதான் காலையில எந்திரிச்சோன்னா அங்கதான் போய் பல்லே விளக்குனாங்க.
ம்.
காலையில எந்திரிச்சோன்னா அங்கதான் போவாங்க, தெய்வத்தை காண வந்தோம், இதான் வந்து போயஸ் தோட்டம் தான் எங்களுக்கு கோயில். ஒரு பக்கம் திமுக அண்ணா திமுக போயஸ் தோட்டம் கோயில்னாங்க, இந்த பக்கம் இருந்த எல்லா கட்சியும் வந்து ரஜினிகாந்துடைய போயஸ் தோட்டம் தான் போனாங்க. அடிச்சார் ஒரே அடி பூம்புகார் மகளிர் மாநாட்டுல. அதுக்கப்புறம் ரஜினிகாந்த் பேச்சையே விட்டாங்க. இப்ப அதே மாதிரி ஒரு நிலைமை தான் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு.
இல்ல, ரஜினி வந்து இன்னைக்கு அததான் நன்றி சொல்றாரு. எனக்கு தமிழக ரசிகர்கள் வந்து அவங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா தலையில வச்சு கொண்டாடுவாங்க, அவங்களுக்கு நான் வந்து ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன்ற செய்தி அவர் சொல்லியிருக்காரு. இன்னொரு செய்தி என்னன்னா, இந்த மாதிரியான ஒரு அரசியல் நெருக்கடி ஏற்படுத்ததான் சுமார் 60 கோடி ரூபாய் வந்து சிலருக்கு கொடுக்கப்பட்டதாகவும், அதனுடைய தொடர்ச்சி தான் வந்து சவுக்கு சங்கர் போன்றவர்கள் இன்னைக்கு வந்து ஒவ்வொரு கட்சி தலைவர்களையும் மாத்தி மாத்தி வசைபாடுவதும் மாத்தி மாத்தி வந்து துதி பாடுவதுமா இருக்காங்க. இதுக்காக செலவுப்பட்ட தொகை மட்டும் இப்போதைக்கு ஒரு 60 கோடி ரூபாய் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு ஏதாவது வந்திருக்கா சார் 60 கோடியில?
இது வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவானே, அண்ணன் தானே கேக்குறேன், கேள்றா கேள்றா அப்படிம்பாங்களே. அதான் பாமக உடைக்கிறதுக்கு கேவலம் 60 கோடியே செலவு பண்ணுவாங்க. பாமக உடைக்கணும்னா 6000 கோடி செலவு பண்ண தயாரா இருக்காங்க சார்.
இல்ல, இது தொடக்கம், சும்மா புள்ளியார் சொல்லி போடுறதுக்கு 60 கோடி ஒரு வலைவெளியில வந்திருக்கு, வலைவெளியில வந்திருக்கு.
60 கோடி யாருக்கு கொடுத்தாங்க? இல்ல 60 கோடி யாருக்கு கொடுத்தாங்க சார்? 60 கோடி யாருக்கு சார் கொடுத்தாங்க?
அததான் சார் உங்களுக்கு கேக்குறேன், உங்களுக்கு ஏதாவது வந்ததா அப்படின்னு.
அதாங்க.
எனக்கு எதுவும் வரல, அதனாலதான் உங்களுக்கு கேக்குறேன்.
இல்ல எனக்கே எது வரல.
இல்ல, பாமக உடைக்கிற கோடாலியை நாங்களா வச்சுட்டு இருக்கோம் போய் உடைக்கிறதுக்கு?
இல்ல, இது
இல்ல நீங்க வச்சிருக்கீங்க
அதாவது ஒவ்வொரு கட்சிக்கும் இது போன்ற ஒரு பின்னணியில இயங்கக்கூடிய சில சக்திகளுக்கு கோடிக்கணக்கில் செலவு பண்றதாகவும், அதனுடைய கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அந்த மாதிரியான ஒரு வேலைப்பாடு நடந்து அந்த கட்சியினுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் கூட அவங்க நிர்வாகிகளுக்கு ஒரு பகிரங்க எச்சரிக்கை கடிதமே சொல்றாரு. மாவட்ட செயலாளர்கள் இல்லாம பொறுப்பாளர்கள் கட்சி கூட்டத்தை நடத்துவது, அல்லது மாவட்ட செயலர்கள் செயல்பாடுகள் சரியில்லாத பட்சத்தில் மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே நாங்க மாற்றிடுவோம்னு சொல்றது, இது போன்ற செய்திகள்லாம் வரத்துன்றது தமிழக அரசினுடைய தானாக சுயம்புமாக வளர்ந்த கட்சிகளை அச்சுறுத்தல் மாதிரி இல்லையா சார்? இது மாதிரி ஒரு நெருக்கடி கொடுக்கறதுக்கு மற்ற கட்சிகளுக்கு.
சார்? அதாவது பாமக உடைக்கிறதுக்கு 60 கோடி முதல் கட்டமா கொடுத்துருக்காங்க அப்படின்னா யார் கொடுத்தது?
ம் ம்
திமுகவா பிஜேபியா?
ம்
நான் கேக்குறேன். பாமக உடைக்கணும்னு நினைக்கிறது யாரு?
ம்
மத்தியில் எடுத்துக்கிட்டா பிஜேபி, தமிழ்நாட்டுல திமுக.
ம்
ஒரு வாதத்துக்காக கூட வச்சுக்கங்க, 60 கோடி கொடுத்து பாமக உடைக்கிறதுனால அந்த ஓட்டு திமுகவுக்கு தான் போகணும். என்ன உத்தரவாதம்? போகுமா? ஏற்கனவே பாமக வந்து கிட்டத்தட்ட 90% திமுக எதிர்ப்புலயே இயங்குறாங்க. பாமக உடைச்சா அந்த ஓட்டு திமுகவுக்கு இன்னும் சுத்தமா போவாது. பாமகவை கை வச்சா திமுகவிற்கு படு தோல்விதான் மிச்சம். அப்படிங்கிறப்ப அவங்க உடைப்பாங்களா? அப்படியே இருந்தாலும் 60 கோடி கொடுப்பாங்களா? சரி, வாதத்துக்காக வச்சோம், 60 கோடி கொடுத்துருக்காங்க. யார்கிட்ட கொடுத்தாங்க? எந்த வழியா போச்சு? 60 கோடி கொடுத்தாங்கன்னு தெரியுது இல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஊடகங்கள் யாரு கொடுத்தாங்கன்னு சொல்லணும்ல சார். கண்ணகியின் கால் சிலம்பு திருட்டு போயிடுச்சு. கண்ணகியினுடைய கால் சிலம்பை வச்சே வந்து பாண்டியன் அரசவையில கோவலன் கொலை செய்யப்பட்டான். கண்ணகி தான் நிரபராதின்னு போய் இன்னொரு சிலம்பை வச்சு நிரூபிச்சால. கொடுத்தாங்கன்னா கொடுத்தாங்க, யார் கொடுத்தாங்க சொல்லுங்க. ஆளாளுக்கு இஷ்டத்துக்கு ஒரு கதை விட்டு போக வேண்டியதுதானா? ஏதோ ஊடகருக்கு பேசுறதுன்னு பேசுறது தானா? ஆதாரம் இல்லாம ஒரு குற்றச்சாட்டா?
ம்.
எந்த ஒரு குற்றச்சாட்டுக்கு ஆதாரம் வேணும்ல?
இல்ல,
இல்ல சார், நீங்க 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 இல்ல சார், அதாவது
ஆதாரம் என்பதை விட இன்னைக்கு நடக்கக்கூடிய அரசியல் நகர்வுகள், தினம் நடக்கக்கூடிய செய்திகள்லாம் அது உண்மைன்றதுக்கான வாய்ப்பை நிறைய ஏற்படுத்துதுன்றதுக்காக அந்த வலையொலியில அவங்க பதிவிட்டு இருந்தாங்க. அப்ப நம்ம போய் அவங்கள போயிட்டு இவ்வளவு சொன்னவங்கள நீங்க யார்கிட்ட வாங்குனீங்க, அது யார்கிட்ட போச்சு, அதுல இருந்து யார் யார் பிடிச்சு கொடுத்தாங்க அப்படின்னு நம்ம கேட்கிற அளவுக்கு நம்ம பண்ணிட்டு இருந்தா அப்புறம் இன்னைக்கு காவல்துறை எது இருக்குது, மிகப்பெரிய கட்சிகள் எது இருக்கு, இல்ல கட்சியினுடைய தலைவர்களுக்கு சொந்த அறிவு இல்லையான்ற அளவுக்கு எல்லாம் நம்ம ஆய்வு செய்ய வேண்டிய ஒரு நிலைமையில போக வேண்டியிருக்கும்.
இவ்வளவு நெருக்கடிகள்ன்றது வருகின்ற தேர்தலை வந்து வெற்றி பெற்று ஆக வேண்டும் என்ற கட்டாயம் வந்து திமுக அதிகமா இருக்கு அல்லது அதிமுக அதிகமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா அதிமுக தான் அதிகமான ஒரு முன்னெடுப்பு தேவைப்படுது. ஏன்னா கடந்த 5 ஆண்டுகளாக தொடர்ந்து தோல்வி முகத்தில் இருக்கக்கூடிய அவங்க இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக தீவிரமாக மக்கள் அலையோட ஒரு பெரிய பிரச்சாரத்தை தொடங்கி போயிட்டு இருக்காரு. அவருடைய கூட்டணியில பாமக போகும் என்ற சைகையை ஏற்கனவே வந்து அதனுடைய நிர்வாகிகள் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த அலையில வந்து இதனுடைய போக்கு திமுகவை பாதிக்குன்றதுனால அதிமுக சுத்தி உள்ள கட்சிகள்லாம் இப்படி பண்றாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியுமா?
எது திமுக பாதிக்குங்கிறீங்க? எடப்பாடி
அதிமுகவுடைய வளர்ச்சி அல்லது அதிமுகவுடைய பிரச்சாரம்
பழனிசாமியுடைய பிரச்சாரம் திமுகவை பாதிக்குங்கிறீங்களா?
ஆமா ஆமா.
திமுக எடப்பாடி பழனிசாமியுடைய பிரச்சாரம் பாதிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
ம்
எடப்பாடி பழனிசாமி கூட்டணியை வலிமையாக்கினா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். இவருடைய பிரச்சாரத்தால வெல்ல முடியும் நினைச்சதா அவங்களுக்கு பிஜேபி கூட்டணியே தேவையில்லை.
ம் ம்
இவர்களுடைய பிரச்சாரத்தால் வெல்ல முடியுன்ற ஒரு நிலைமை இருந்ததுன்னா இவங்க தன்னுடைய கட்சியை மக்கள் மத்தியில கொண்டு போய் மீண்டும் பரப்புவதற்கான ஒரு பரப்புரை தான் செய்யறாங்களே தவிர இவர் நடத்துகின்ற இந்த பிரச்சாரத்தால் அதிமுக வெற்றி பெற்று விடும் என்று யாருமே சொல்ல மாட்டாங்க.
ம்
திமுகவை வீழ்த்தணும்னா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதா கட்சி இந்த கூட்டணியோட தான் இருக்காரு. பாமகவுடைய கூட்டணியும் எடப்பாடி பழனிசாமியுடைய அதிமுகவிற்கு வந்தால் மட்டும்தான் திமுக வீழ்த்த முடியுமே தவிர எடப்பாடி பழனிசாமியுடைய பிரச்சாரத்தால் திமுகவை வீழ்த்துவது என்பது ரொம்ப சிரமம், முடியாது. ஒன்னும் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் கிடையாது எடப்பாடி பழனிசாமி பார்த்த உடனே ஓட்டு போடுறதுக்கு.
ம் ம்.
அதனால இந்த பிரச்சாரத்தின் மூலம் அவர் வெற்றி பெற்று விடுவார் என்று சொல்றதெல்லாம் வந்து அத்தைக்கு மீச முளைச்சா சித்தப்பா, அவ்வளவுதான். இல்ல திமுகவுக்கு ஆதரவா நம்ம பேசுறதா அடுத்து இல்ல ஒரு நிமிஷம், இதுல வந்து திமுகவுக்கு ஆதரவா நான் பேசுறதா சிலர் சொல்லுவாங்க, இருக்கிற உண்மையை சொல்றேன், அவ்வளவுதான்.
இல்ல.
திமுகவுடைய கூட்டணி வலிமையா தான் இருக்கு, அவங்க கூட்டணி வலிமையா தான் இருக்கு. திமுகவுக்கு வந்து ஒண்ணு பெரிய நல்ல பேர் இருக்குது, திமுக அப்படியே எல்லா திட்டத்தையும் செயல்படுத்திட்டாங்க, அதனாலதான் திமுகவுக்கு ஓட்டு போடுறாங்கன்னா பேச சொல்ல வரல நானு. தொடர்ந்து ஏமாத்தியே ஓட்டு வாங்குறதுல திமுக ஒரு கைதேர்ந்த கட்சி.
ம்
இன்னமும் பொய்யான வாக்குறுதிகளை நம்பியே ஆட்சியை பிடிக்கிற ஒரே கட்சி திமுக தான். திமுக கொடுக்கிற பொய்யான வாக்குறுதிகளை நம்புகின்ற ஏமாளி மக்களும் தமிழ்நாட்டுல நிறைய இருக்காங்கன்னு தான் சொல்ல வரேன் நான்.
ம்
பொய்யான வாக்குறுதி கொடுத்து திமுக வெற்றி பெறுதுன்னு மட்டும் தமிழ்நாட்டு மக்கள் நினைச்சா எந்த கூட்டணி வச்சாலும் திமுக வெற்றி பெற முடியாது. மக்களை ஏமாற்றுவதில் கைதேர்ந்த கட்சி திமுக. அந்த கலை வந்து இன்னும் எடப்பாடி பழனிசாமி அந்த ஏமாற்றும் கலையை கத்துக்கல, கத்துக்க முடியல அல்லது கத்துக்க தெரியல. அப்புறம் இவர் எப்படி போய் ஜெயிப்பார்னு நினைக்கிறீங்க?
இல்ல, மக்களுடைய செல்வாக்கு இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் அவருக்கு அதிகமா இருக்கு. ஆனா கலைஞரே ஒரு டைம் சொல்லுவாரு, நாங்க வந்து கூட்டுற கூட்டத்தை வச்சு நான் எப்பவுமே கனெக்ட் பண்ண மாட்டேன், அது ஓட்டா மாறாதுன்றது எனக்கு நல்லா தெரியும்னு சொல்லியிருக்காரு. எடப்பாடிக்கான வாய்ப்புகள் என்பது பொதுமக்களுடைய ஆதரவு, திமுக எதிர்ப்பு, கூட்டணி கட்சி பலம் என்பது போன்ற ஒரு முக்கோண யுக்தி தான் அவருக்கு கை கொடுக்கும்ன்றதுதான். ஏன்னா இலவசங்களை நம்பி மக்கள் இல்ல, அப்படியே இலவசம் இவரும் கொஞ்சம் அதிகம் தராருன்னா கூட கடந்த காலங்களில் ஏமாற்றுறது போல இப்ப இருக்க முடியாது. ஏன்னா மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. கடந்த காலங்களில் ஜெயலலிதா அவர்கள் மிக்சிக்கும் கிரைண்டருக்கும் கொடுத்த காசுக்கு நம்ம சாத்தூர் அணை மாதிரி 2 அணையை கட்டியிருக்கலாம், திமுக செலவு பண்ற இலவசத்துக்கு இன்னும் அது போல ஒரு 4 அணையை கட்டியிருக்கலாம். அணையை கட்டி விவசாயத்தை பெருக்கி மக்களுக்கு வாழ்வாதாரத்தை அதிகப்படுத்தியிருந்தாலும் உறுதிப்படுத்தியிருந்தாலுமே தமிழ்நாடு செல்வ வளமா இருந்திருக்கும் அப்படின்ற செய்தி அவர் சொல்லியிருப்பாரு. ஆக இந்த மாதிரி சிந்திக்கக்கூடிய தலைவர்கள் இல்லாததுனாலதான் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய இந்த சீரழிக்கு காரணம்னு நம்ம எடுத்துக்கலாமா?
சார், சிந்திக்கக்கூடிய தலைவர்கள் இல்லாமல் இருக்காங்க. அன்புமணி அவர்கள் இன்னைக்கு சொல்றாரு, அவர் அரசியலுக்கு வந்த பல வருடங்களா சொல்றாரு.
ம்
அன்புமணி அவர்கள் அரசியலுக்கு வருவதற்கு முன்னிருந்தே டாக்டர் ஐயா பேசிட்டு இருக்காரு.
ம்
பெரியவர் டாக்டர் ஐயா மேட்டூர் உபரிநீர் திட்டத்துக்கு 26 ஆண்டுகளுக்கு முன்பே போராடி இருக்காரு.
ம்
இன்னும் அது நடைமுறைக்கு வரல.
சார், நான் டாக்டர் ஐயா சொல்ல நான் சொல்லல, டாக்டர் ஐயா சொல்லியிருக்காரு.
இல்ல இல்ல நான் அதை சொல்ல இல்ல இல்ல அத இல்ல
ஏன்னா அன்புமணி சொன்னாரு சொல்லியிருக்காருன்னு நான் சொல்ல வரேன். நீங்க டாக்டர் ஐயா தான் கடந்த டாக்டர் ஐயா சொல்லாம எப்படி சார் அன்புமணி சொல்ல போறாரு?
இல்ல இல்ல நான் இல்ல
நீங்க வந்து டாக்டர் ஐயாக்கு சொல்றாருன்றதுக்காக நீங்க சொல்ற நான் எடுத்துக்க முடியாது இதை.
இல்ல நான் இல்ல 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 நான் இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, எத்தனை ஆண்டுகள் இந்த ரெண்டு கட்சி ஏமாத்திட்டு இருக்கான்னு சொல்ல வரேன்.
ம்
முன்னால இருந்தே ஐயா சொல்லிட்டு இருக்காரு, இன்னைக்கு அன்புமணி சொல்லிட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேர் சொல்லியுமே இந்த அரசுகள் ஏமாத்திட்டு இருக்கான்னு தான் சொல்ல வரேன் நான்.
ம் ம்
கிட்டத்தட்ட பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பிக்கிற காலத்துக்கு முன்னிருந்தே ஏமாத்துறாங்க.
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பிச்சு டாக்டர் ஐயா அவர்கள் இந்த கோரிக்கையை எழுப்பி, அன்புமணி அவர்கள் இந்த கோரிக்கையை எழுப்பியும் கூட இன்னமும் ஏமாத்திட்டு இருக்கான்னு தான் சொல்ல வரேன் நான். ஏமாற்றப்பட்ட வருடங்கள் எத்தனைன்னு சொல்ல வரேன்.
இல்ல
இன்னொன்னு சொன்னீங்க, இல்ல இன்னொன்னு இல்ல இல்ல இன்னொரு விஷயத்த சொன்னீங்க.
இப்போ வரக்கூடிய
விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்க மாவட்ட செயலாளர் எல்லாத்தையுமே மாத்தணும், மாவட்ட செயலாளர் மேல அவ்வளவு புகார் வருதுன்னு திருமாவளவன் சொன்னாரு அப்படின்னு சொன்னீங்க. அது வந்து திருமாவளவனுடைய சொந்த கட்சி பிரச்சனை. அவர் யாரை வேணாலும் மாவட்ட செயலாளராக வச்சுக்கிட்டு யாரை வேணாலும் தூக்கட்டும், அதில் நம்ம கருத்து சொல்றது ஒண்ணும் இல்லை. சமீபத்துல கூட சேலம் மாவட்டம் நங்கவள்ளியில வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில போய் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து விலகிய ஒரு 50 பேர் இணைந்தார்கள்னு ஒரு செய்தி வந்திருக்கு. இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல பெருசா பரப்பிட்டு இருக்காங்க.
வந்துருது.
இது 2 மாதத்திற்கு முன்பே அப்படி ஒரு செய்தியை போட்டாங்க.
ஆமா.
நான் வந்து சேலம் மாவட்டம், என்னுடைய மாவட்டம், எனக்கு பக்கத்து ஒன்றியம், அந்த ஒன்றியத்தில் இருக்கிற அத்தனை பாட்டாளி மக்கள் கட்சிக்காரரையும் எனக்கு தெரியும். பனையூருக்கு போறவங்களையும் தெரியும், தைலாபுரம் தோட்டத்துக்கு போறவங்களையும் தெரியும், இந்த ரெண்டு பக்கமும் போறவங்களையும் தெரியும். அத்தனை முகங்களையும் எனக்கு தெரியும். எனக்கு தெரியாத யாருமே அங்க ஒருத்தர் கூட கிடையாது. ஒருத்தர் கூட அப்படி வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு போகவே இல்லை. அது எப்பொழுதோ திருமாவளவன் கூட மற்றவர்கள் எடுத்துக்கொண்ட ஒரு குழு போட்டோ, ஒரு குரூப் போட்டோ, அதை வச்சுட்டு இன்னைக்கு ஒரு பொய்யான பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விடுறாங்க. யார் வேணாலும் எந்த கட்சிக்கு வேணாலும் போலாம், அது அவர்களுடைய ஜனநாயக உரிமை. ஆனா இப்படி பொய்யான பிரச்சாரங்களை பண்றது ஒரு மிகப்பெரிய மலிவான வந்து மோசமான அரசியல்.
நானும் அதான் சொல்றேன், இந்த மாதிரி பிரச்சாரம் பண்றதுக்கு தான் அந்த 60 கோடி கொடுத்துருக்காங்க அப்படின்ற. நீங்க அதை வந்து யார் கொடுத்தா யாருக்காக கொடுத்தாங்கன்ற கேள்வி நீங்க அடுத்த கேள்வி கேக்குறீங்க.
இல்ல, நீங்க சொல்றீங்க இல்லையா, அது 60 கோடி கிடையாது சார், 60 கோடி கிடையாது. பல வருடங்களா இந்த மாதிரி பாமக எதிராக பிரச்சாரம் பண்ண சொல்லி ஊடகங்களுக்கு திமுகவும் அதிமுகவும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஏன் பாரதிய ஜனதாவும் அந்த லிஸ்ட்ல இருக்கு. பாமகவுக்கு எதிராக பேசுவதற்கு பல ஊடகங்களை திமுக, அண்ணா திமுக, பிஜேபி அத்தனை கட்சிகளும் விலைக்கு வாங்கியிருக்காங்க. நான் அதை இல்லைன்னு சொல்லியே. ஆனா இன்னைக்கு மட்டும்தான் 60 கோடி கொடுத்தாங்கன்னா அப்ப இதுக்கு முன்ன பாமகவுக்கு எதிராக திமுக பேசுவதற்கு ஆட்களை வைக்கலையா? அண்ணா திமுக வைக்கலையா? பாஜக வைக்கலையா? ஏன் காங்கிரஸ் கட்சி வைக்கலையா? பாமகவுக்கு எதிராக பேசுவதற்கென்று தொடர்ந்து அவங்க செலவு பண்ணிட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு என்ன புதுசா செலவு பண்ணிட்டாங்க?
இல்ல சார், இதுக்கு முன்னாடி கொடுத்த நிகழ்வுகள் எல்லாம் வந்து வேறு வேறு தளங்களுக்கு கொடுக்கப்பட்டது. இப்ப கொடுக்கப்பட்டது வந்து முழுக்க முழுக்க நம்முடைய இந்த யூடியூப் சேனலுக்குனே கொடுத்துடுறாங்க, அதுலயும் சங்கோதரத்துக்கிட்டே கொடுத்துடுறாங்க அப்படின்ற மாதிரிதான் அந்த செய்தியை வந்துருக்குது. நான் ஒரு பேரை சொல்லி அவருக்கு நான் விளம்பரம் தேட விரும்பல, அது நம்முடைய வேலையும் கிடையாது. இவங்களுக்கெல்லாம் கொடுக்கப்பட்டு, ஏன்னா காலங்காலமா டாக்டர் ஐயாவை பத்தி இடஒதுக்கீடுக்கு எதிராக பேசப்பட்ட சில மூடர்களுக்கு இப்ப கொடுக்கப்பட்டதா அந்த செய்தி சொல்லுது. நான் சொல்லல அவங்கள மூடர்ல, அவங்க அந்த மாதிரி. ஏன்னா அவங்களுடைய சுய ஒழுக்கம் அல்லது அவங்களுடைய கடந்த கால நிகழ்வுகள் என்பது பொதுமக்களால் அல்லது பெண்களால் காரி துப்பப்பட்ட நபர்கள்லாம் இன்னைக்கு வந்து பாமக பத்தி பேசுவது என்பதும் அதனுடைய அவர்களை விமர்சனம் பண்ணுவது என்பதும் ஏற்றுக்கொள்ள முடியாத சிலர் இன்னைக்கு வந்து இதெல்லாம் ஏன் செய்யறாங்கன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கும்போது நாமளும் அந்த கேள்வியை முன்வைக்க வேண்டியதா இருக்குது. தமிழகம் கடந்த காலங்களை விட தற்போதைய
இல்ல, ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேங்க. அந்த நீங்க சொல்கின்ற அந்த நபர் பாமகவுக்கு எதிராக பேசும் பொழுது, பாமகவுக்கு எதிராக அந்த நபர் பேசுகின்ற பொழுது எங்களை போல உங்களை போல ஒரு 2-3 பேர் மட்டும் தான் அவங்களுக்கு எதிராக களமாடி இருக்கும். அவங்களுக்கு எதிராக நாம தான் பேசியிருக்கோம். இப்படி இன்னைக்கு குற்றச்சாட்டை வைக்கிற பலர் அன்னைக்கெல்லாம் எங்க இருந்தானே தெரியாது. சவுக்கு சங்கரை நேரடியாக வம்பு கிழுத்து அதே சவுக்கு சங்கர் என்னுடைய பெயரை ட்விட்டர் பக்கத்துல போட்டு என்னை காணவில்லை என்று ஒரு கிழட்டு பயல் போட்டிருக்காருன்னு போட்டிருந்தான்.
பாமகவுக்கு எதிராக அவர்கள் எல்லாம் செயல்படும் பொழுது பகிரங்கமா களமாடி இருக்கோம். ஆனா இன்னைக்கு திடீர்னு வந்து சொல்றீங்களா, அன்னைக்கு ஏன் வரலன்னு ஒரு கேள்வியை நான் வைக்க விரும்புறேன். இன்னைக்கு வந்து சவுக்கு சங்கர் மட்டுமல்ல, எத்தனையோ பேருக்கு திமுக கொடுத்திருக்கு. அதை எல்லாத்தையும் அம்பலப்படுத்துங்க. நான் கேட்கறது என்னன்னா, ஏன் ஒருத்தர் மட்டும் சொல்றீங்க? டோட்டலா எல்லாத்தையும் அம்பலப்படுத்துங்க. பாமகவை அழிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற சக்திகள் யாரா இருந்தாலும் சரி, அவங்களை அம்பலப்படுத்துங்க. அதை தான் நாங்க வரவேற்கிறோம், அதானே எதிர்பார்க்கிறோம்.
சார், அவங்கவுங்க சக்திக்கு ஏத்த மாதிரி சில வேலைகளை செய்யறாங்க. அது எல்லாரும் எல்லாத்தையும் செஞ்சிட முடியாது. காரணம், இப்படி செயல்படுறவங்க எல்லாமே இன உணர்வோடு, சாதிய உணர்வோடு, தமிழர் எழுச்சி, தமிழ் நாட்டினுடைய எதிர்காலம் என்பதை கருத்தில் கொண்டுதான் செயல்படுறாங்க. வருங்காலம் தமிழகத்தினுடைய எதிர்காலமாக அமைய வேண்டும், அமையும் என்ற நம்பிக்கையோடு உங்கள் நேரத்தை ஒதுக்கிய மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
மகிழ்ந்த நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவு தான் எங்களுக்கான மிகப்பெரிய ஊக்கமாக அமைகிறது. தொடர்ந்து உங்கள் ஆதரவை நாடுகின்றோம். உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் நம்முடைய வலையொலி குறித்த பதிவுகளை பகிர்ந்து உங்களுடைய தொடர்ந்த ஆதரவை எங்களுக்கு வழங்குமாறும் உறுப்பினராக சேர்ந்து எங்களை ஊக்கப்படுத்துமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.